Welcome to all. இந்த வீடியோ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரீசனிங் டாப்பிக்கோடைய பகடை கணக்குகளோ கனச்சதுர கணக்குகளோ இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்குறோம். உங்களுக்கு வந்து இந்த பகடை கணக்கும் கனச்சதுர கணக்கும் வந்து உங்களுக்கு எதாவது டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பார்த்த பிறகு அந்த எந்த ஒரு டவுட்டும் இருக்க போகிறதில்ல. ஏன்னா வந்து நான் வந்து இருக்கிற எல்லா மாடலும் எல்லாவோட டைப்பும் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பகடை கணக்குகளில் மொத்தம் மூணு டைப் இருக்குது. கனச்சதுர டைப்பில் ஒரு 7 டைப் இருக்குது. இந்த 7 டைப்பும் பார்த்துட்டிங்கன்னா TNPSC, TNUSRB, அதாவது இதுலேருந்து தான் மேக்ஸிமம் வந்து கொஷின் கேட்பாங்க. எல்லா எக்ஸாம்லுமே இதுலேருந்து தான் கொஷின் வரும். அதனால் இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து புதுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நாவே மொத்தம் 6 பக்கங்கள் இருக்கும். 6 பக்கம் இருக்கும். இது வந்து கொஷின் எப்படி எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து நம்பர்ஸ் மூலிமா கேட்பாங்க, அடுத்து வந்து சிம்பிள்ஸ் மூலிமா கேட்பாங்க, அடுத்து வந்து ABCD என்ற லெட்டர் மூலிமா கேட்பாங்க. மொத்தம் இந்த 3 டைப்பில் வந்து கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இது வந்து 2 பகடை கொடுத்து கேட்பாங்க. இது ஒரு டைப்பு. இது என்னன்னு கேட்குறாங்க பாருங்கள். ஒரு பகடையின் இரு வெவ்வேறான நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இங்கு ஒன்றின் எதிர்பக்கம் அமையும் எண் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஒன்னோட எதிர்பக்கம் இதோடைய ஆப்போசிட் நம்பர் தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம இது எப்படி போடணும்? அதாவது ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதில் இந்த 2 பகடையில் எது பொதுவான நம்பர் இருக்குன்னு பாருங்கள். 5 இல்லை, இங்கே வந்து 2 வந்து இந்த பகடையில் இருக்குது, இந்த பகடையில் இருக்குது. அப்போ இதுதான் நம்ம பொதுவான நம்பர் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து ஆன்டி கிளாக் வைஸ் சைடு சுற்றக்கூடாது, கிளாக் வைஸ் சைடு நம்ம வந்து எடுத்துக்கணும். 2க்கு அப்புறம் ஏன்னா 1 இருக்கா, அடுத்து வந்து 5 இருக்கா, அடுத்து வந்து இந்த பகடையில் பார்க்கும்போது இங்கே இந்த தொடர்ந்து போடக்கூடாது, இதுக்கு கீழே தான் நம்பர் போடணும். 2 எடுத்துக்கங்க. அடுத்து ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றும் போது கிளாக் வைஸ் தான் எடுத்துக்கணும். 6, அடுத்து என்னது 3. இப்போ வந்து 1 வந்துருச்சு, 2 வந்துருச்சு, 3. அப்போ இதில் எந்த நம்பர் மிஸ் ஆகுது? மொத்தம் வந்து 6 பகடையில் வந்து மொத்தம் 6 பக்கம் தான் இருக்கும். அந்த 6 பக்கம் போது அந்த ஒரு நம்பர் மட்டும் மிஸ் ஆகுது. அப்போ என்ன நம்பர் மிஸ் ஆகுது அப்படின்னா 4வது நம்பர் மிஸ் ஆகுது. அப்போ 1இன் எதிர்பக்கம் என்ன? 4. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். 3 பகடை கொடுத்துட்டு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் மாடல் வந்து 2 பகடை, இது வந்து 3வது பகடை. மொத்தம் 3 பகடை கொடுத்து கேட்குறாங்க ரெண்டாவது மாடலில். இதில் என்ன கேட்குறாங்க? ஒரு பகடை 3 முறை உருட்டப்படும் போது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. 3 என்ற எண்ணுக்கு எதிரே அமையும் எண் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ 3 உடைய ஆப்போசிட் நம்பர் நமக்கு தெரியணும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுத்துக்கணும்? ஃபஸ்ட்டு 2 பகடையை பாருங்கள். இந்த 2 பகடையில் ஃபஸ்ட்டு இந்த 2 பகடையை எடுத்துக்கங்க. இந்த 2 பகடையில் வந்து எது பொதுவான நம்பராக இருக்குன்னு பாருங்கள். 1 இருக்குது, இந்த பகடையில் 1 இருக்குது, இந்த பகடையில் 1 இருக்குது. அப்போ இந்த பகடையில் 3 இருக்குது, இந்த பகடையில் 3 இருக்குது. அப்போ 2 பகடையை நம்ம எடுத்துக்கும் போது ஒரு நம்பரை தான் நம்ம வந்து பொதுவாக எடுத்துக்கணும், 2 நம்பரை பொதுவாக எடுத்துக்கூடாது. அப்போ ஆன்சர் வராது. அதனால் இந்த 2 பகடையை பாருங்கள். இந்த ரெண்டு பகடையை பார்க்கும்போது 1 இங்கே இல்லை, இதில் வந்து 3ன்றது பொதுவான நம்பர், 1 மட்டும், 3ன்ற நம்பர் மட்டும்தான் இருக்குது. அப்போ 3 வந்து பொதுவாக எடுத்துக்கங்க. அடுத்து வந்து கிளாக் வைஸில் நம்ம சுற்றும் போது 3 5 1, இந்த பக்கடையில் நம்ம கிளாக் வைஸில் சுற்றும் போது 3 2 4. அப்போ இதில் வந்து நம்ம மொத்தம் 6 பக்கங்கள் நமக்கு தெரியும். இந்த 6 பக்கங்களில் வந்து 6 நம்பர் இருக்கணும். 1 2 3 4 5 6 தான் மிஸ் ஆகுது. அப்போ 3ஓடைய எதிர்பக்கம் என்ன? 6.
மூணாவது கொஷின் பாருங்கள். மொத்தம் 4 பகடை கொடுத்துருக்காங்க. இது வந்து மூணாவது டைப்பு. இப்போ வந்து ஒரு பகடை 4 முறை உருட்டப்படுகிறது. தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. அப்போ ஆறோடைய எண் ஆறு என்ற எண்ணுக்கு எதிரே அமையும் எண் யாது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆறோடைய ஆப்போசிட் நம்பர் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து ஆறோட ஆப்போசிட் நம்பர் கண்டுபிடிக்கும் போது ஃபஸ்ட் நம்ம என்ன சொன்னோம், ஃபஸ்ட்டு 2 பகடையை பாருங்கள். இதில் வந்து நம்ம பொதுவாக நம்பர் எது இருக்குன்னு பார்க்கணும். அதாவது 6ம் இருக்குது, 2ம் இருக்குது. இந்த 2 பகடையிலுமே 2 நம்பர் இருக்குது. அப்போ நம்ம இது வந்து பொதுவாக எடுத்துக்கூடாது. அடுத்து இந்த 2 பகடை பாருங்கள். இந்த 2 பகடை ஃபஸ்ட்டு இந்த பகடையும் இந்த பகடையும் பாருங்கள். 6 6 இருக்குது, 3 இதில் 3 இல்லை, 2 இல்லை. அப்போ இந்த பகடி இந்த பகடையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த 2 பகடையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆறுடைய பொதுவான நம்பர் வந்து எடுத்துக்கணும். 6 வந்து பொதுவான நம்பரா. அடுத்து வந்து கிளாக் வைஸில் சுற்றும் போது 2 3, ஆறுடைய பொதுவான நம்பரா 6 5 4. இப்போ வந்து நம்ம என்ன கேட்குறாங்க, ஆறுடைய எதிரெண் தான் கேட்குறாங்க. ஆறுடைய எதிரெண் நான் பார்க்கும்போது மொத்தம் பகடையில் வந்து 6 நம்பர் இருக்கணும். இதில் வந்து ஒரு நம்பர் மிஸ் ஆகுது. அப்போ 2 3 4 5 6 இருக்குது, 1 மட்டும் இல்லை. அப்போ இதுதான் 1 தான் ஆறுடைய எதிரெண். அடுத்து இந்த கொஷின் பாருங்கள். நான் என்ன சொன்னேன், சிம்பிள் மூலமாக கொஷின் கேட்பாங்க, நம்பர்ஸ் மூலமாக கொஷின் கேட்பாங்க, ஏபிசிடி மூலமாக கொஷின் கேட்பாங்க. இது வந்து சிம்பிள் மூலமாக கேட்ட கொஷின். அதனால தான் ஒரு கொஷினை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா வந்து எக்ஸாம்பிள் இது மாதிரி கொஷின் வந்தால் நீங்கள் வந்து பதட்டப்படக்கூடாமல் ஆன்சர் பண்ணுறதுக்காக தான் நான் ஒரு கொஷின் இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பாருங்கள், ஒரு பகடை 3 முறை உருட்டப்படும் போது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இதில் வந்து அம்புக்குறி, இந்த அம்புக்குறிக்கென்ற குறியீட்டுக்கு எதிராகவே குறியீடு என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், 2 பகடையை பாருங்கள். இந்த 2 பகடையை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து எது பொதுவாக சிம்பிள் இருக்குன்னு பாருங்கள். இதில் எது பொதுவான சிம்பிள் இருக்குது, இந்த ட்ரையாங்கிள் இருக்கா, இங்கே ட்ரையாங்கிள் இருக்குது. ஓகே, இதுவே நம்ம எடுத்து பார்க்கலாம். வேறு சிம்பிள் எதுவும் இல்லை, ஒரு சிம்பிள் மட்டும்தான் நம்ம வந்து பொதுவாக எடுக்கணும், பொதுவாக இருக்கணும். அப்போ ட்ரையாங்கிள் வந்து பொதுவாக எடுத்துக்கிட்டால் இங்கே வந்து என்ன வரும், கிளாக் வைஸில் சுற்றும் போது இங்கே வந்து இந்த சிம்பிள் வரும். அடுத்து வந்து இந்த சிம்பிள் வரும். அடுத்து இந்த பகடையில் நம்ம வந்து கிளாக் வைஸில் எடுத்துக்கிட்டால் இங்கே இந்த சிம்பிள் வரும். அடுத்து வந்து இந்த எக்ஸ் குறி வரும். அடுத்து வந்து இந்த சிம்பிள் வரும். இப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க, இந்த அம்புக்குறியோடைய எதிரெண் தான், இதனுடைய எதிர்குறியீடு தான் கேட்குறாங்க. இப்போ வந்து இதில் வந்து இது மொத்தமே இந்த இவ்வளோ தான் சிம்பிள் இருக்குது. இங்கே பாருங்கள், இதோடைய எதிர்குறியீடு இதுதான், இதோடைய எதிர்குறியீடு தான். அப்போ இதில் வந்து ஒரு சிம்பிள் மட்டும் மிஸ் ஆகுது. அப்போ எந்த சிம்பிள் அது, இந்த அம்புக்குறியுடைய சிம்பிள் தான் அதில் மிஸ் ஆகுது. மொத்தம் 6 பகடையில் வந்து 6 சிம்பிள் தான் இருக்கணும். 1 2 3 4 5. அப்போ இன்னொரு சிம்பிள் என்னது, இந்த அம்புக்குறி. இந்த அம்புக்குறி மட்டும்தான் மிஸ் ஆகுது. அப்போ இந்த அம்புக்குறியுடைய எதிர்குறியீடு எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ட்ரையாங்கிள் தான். அப்போ ஆப்ஷன் 2 ட்ரையாங்கிள். ஓகே, இதில் நான் வந்து இந்த 4 கணக்கை வந்து மொத்தமே இந்த பகடையில் வந்து 4 கணக்கு மட்டும்தான் இருக்குது. அடுத்து வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து கனச்சதுர கணக்குகள். கனச்சதுர கணக்குகள் தான் இம்பார்ட்டண்டான கணக்கு. அது கூட எல்லாருமே போட்டுருவாங்க. இது வந்து நமக்கு வந்து சில பேர்த்துக்கு வந்து தெரியாது. அதாவது எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க சில பேர் தெரியும், ஆனால் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த கணக்குகள்லாம் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால தான் இதில் ஒரு 7 டாபிக் இருக்குது, 7 டைப் இருக்குது. அதனால தான் அந்த வீடியோவில் நான் வந்து கணக்கு கொடுத்துருக்கேன்.
இது வந்து ஈஸி தான், அதே மாதிரி தான் இதுவும். மொத்தம் நமக்கு வந்து 6 பக்கங்கள். அதாவது ஃபஸ்ட் நம்ம வந்து 6 பக்கங்கள்னு தெரியணும். அதாவது இதுவும் வந்து பகடை கணக்கு மாதிரி தான் இதுவும். இது வந்து ஒரு 6 பக்கங்கள்னு சொல்லிட்டு எடுத்துக்கங்க. இப்போ வந்து நம்ம வந்து சம் வந்து போடும்போது உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? 1, 2, 6, 4, 5, 3. அப்போ இந்த 6க்குள்ளே தான் எல்லா நம்பரும் இருக்குது. புரியுதுங்களா? அந்த 6க்குள்ளே தான் எல்லா நம்பரும் இருக்குது. அப்போ அந்த பகடை கணக்கு மாதிரி தான் இதுவும். அப்போ நம்ம இது எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஒரு நம்பரை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இங்கே நடுவில் ஒரு கேப் இருக்கணும். அடுத்த நம்பர் இதுதான் உங்களுடைய எதிர்பக்கமாக அமையும். தொடர்ந்து இப்படி வந்துச்சுன்னா இங்கே ஒரு நம்பர் இருக்குதுன்னு வச்சுங்க, மொத்தம் 3 நம்பர் இருக்குது. இந்த ஒன்றுக்கும் மூணாவதுக்கு நம்பர் இருக்கிறது தான் உங்களுடைய எதிர்பக்கமாக அமையும். அப்போ தொடர்ந்து உங்கள் எதிர்பக்கமாக அமையாது. புரியுதுங்களா? அப்போது இப்போ இங்கே நான் பாருங்கள், இங்கே 1 இருக்கா, 1 இருக்கா, இதனுடைய இங்கே 1 இருக்கா, இதனுடைய இங்கே வந்து 6 இருக்கா, இங்கே வந்து 4 இருக்கா. அடுத்து பாருங்கள், இந்த 3 நம்பர் எடுத்துக்கணுமா? அந்த 3 நம்பர் பார்க்கும்போது இதனுடைய எதிர்பக்கம் என்ன? இந்த வந்து தொடர்ந்து அமையாது, 1 விட்டு மூணாவது நம்பராக தான் அமையும். ஒரு நம்பருக்கு அடுத்த நம்பர் வரது தான் எதிர்பக்கம். இங்கே ஒரு நம்பர் இருக்குன்னா அதுக்கு வந்து தொடர்ந்து வரது வந்து எதிர்பக்கமாக அமையாது, அதுக்கு அடுத்த நம்பர் தான் எதிர்பக்கமாக அமையும். அப்போ இதனுடைய ஒன்னோட எதிர்பக்கம் என்ன பாருங்கள், ஒன்னோட எதிர்பக்கம் வந்து 4. அடுத்து பாருங்கள், இங்கே ஒரு நம்பர் விட்டோமா, அப்போ இங்கே ஒரு 6ஓட எதிர்பக்கம் வந்து 4 வராது, 5 தான் வரும். ஏன்னா நம்ம வந்து இதனுடைய பக்கத்தில் அடுத்த நம்பரை வந்து நம்ம எதிர்பக்கமாக எடுத்துக்கூடாது, அதுக்கு அடுத்த நம்பரை தான் நம்ம எதிர்பக்கமாக எடுத்துக்கணும். அடுத்து இங்கே ஒரு ரெண்டாவது 2 3, மிச்சம் நம்பர் என்ன 2 3. இப்போ வந்து உங்களுக்கு வந்து டவுட் இருக்கும், இங்கே இருக்கிற நம்பர் எப்படி இங்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாக இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த கட்டத்தெல்லாம் மறந்துடுங்க. இந்த கட்டத்தை மறந்துட்டு இந்த கட்டத்தை மட்டும் பார்த்துட்டு இந்த கட்டத்தை மட்டும் பார்த்துட்டு எதிர்பக்கங்கள் எடுத்துருங்க. எதிர்பக்கத்தை எடுத்துகிட்டு பிறகு மீதி 2 நம்பருக்கு, அதுதான் 2 நம்பர் தான் அதனுடைய எதிர்பக்கமாக அமையும். இதுக்கு வந்து ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, 4இன் எதிர்பக்கம் என்னன்னு கேட்பாங்க. 4ஓட எதிர்பக்கம் என்ன 1, 5ஓட எதிர்பக்கம் என்ன 6, 3ஓட எதிர்பக்கம் என்ன 2 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் போட்டு நமக்கு போட்டுடலாம். ஈஸியாக தானே இருக்குது. அடுத்து பாருங்கள், அடுத்து சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ வந்து ரெண்டாவது கணக்கு பாருங்கள். நம்ம என்ன சொன்னல, ஏபிசிடி சிம்பிள்ஸு நம்பர் வைஸ் தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னல. இப்போ வந்து இந்த கொஷின் பாருங்கள். இது வந்து இதுக்கு நாமளே ஒரு கொஷின் போடலாம். அதாவது டியோடைய எதிர்பக்கம் என்னன்னு கேட்கலாங்க. அதாவது டியோடைய இந்த கொஷினுக்கு நாமளே வந்து ஒரு கொஷின் அமைக்கலாம். டியின் எதிர்பக்கம் என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இன்னும் என்ன சொன்னேன், ஃபஸ்ட்டு இந்த கட்டத்தை மட்டும் பாருங்கள். இந்த கட்டத்தை மட்டும் பார்க்கும்போது பியோடைய சியோடைய எதிர்பக்கம் வந்து இ, தொடர்ந்து அமையாதுல்ல, அப்போ இ. பியோடைய எதிர்பக்கம் வந்து டி. அடுத்து மீதி என்ன, எத்தனை கட்டம் இருக்குது? 2 கட்டம் தான் இருக்குது. இப்போ இந்த 2 கட்டம் தான் எதிர எதிராக அமையும், பி ஏ எஃப். இப்போ என்ன கொஷின் கேட்டிருக்காங்க, டியினுடைய எதிர்பக்க குறியீடு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ டியோட எதிர்பக்கம் என்னது, பி. புரிஞ்சுதுங்களா? அதாவது தொடர்ந்து அமையாது. ஒரு நம்பரை கொடுத்துட்டிங்கன்னா அது தொடர்ந்து அமையாது, ஒன்று விட்டு தான் அதனுடைய எதிர்பக்கம் அமையும். இதை மட்டும் இந்த கான்செப்ட் புரிஞ்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
அடுத்து இது பாருங்கள், மூணாவது கணக்கு. இந்த கொஷின் பாருங்கள், 1 2 3 4 5 6. இதை வந்து நம்ம எப்படி எடுக்கலாம்? நான் என்ன சொன்னேன் முன்னே, ஃபஸ்ட்டு வந்து இந்த கட்டத்தை மட்டும் பாருங்கள். இந்த கட்டத்தை மட்டும் பார்க்கும்போது 1 1 1 2 3 இருக்குது. நான் என்ன சொன்னேன், இந்த 1ஓட எதிர்பக்கம் எண் வந்து 2 அமையாது, 3ஆக தான் அமையும். அப்போ 1ஓட எதிர்பக்கம் என்னது? 3. அடுத்து இந்த கட்டத்தை பாருங்கள், 4 5 6. இப்போ 4ஓட எதிர்பக்கம் வந்து 5 அமையாது, ஏன்னா அது வந்து தொடர்ந்து வருது இல்லை, அதனால் அமையாது. அடுத்த நம்பராக தான் அமையும். அப்போ 4ஓட எதிர்பக்கம் என்னது? 6. அடுத்து பாருங்கள், மிச்சம் இருக்க நம்பர் என்னது? 2 5. அப்போ 2 5 தான் இதனுடைய எதிர்பக்கமாக அமையும். 2 4 அமையாது, 2 5 2 3 அமையாது. ஏன்னா இது வந்து தொடர்ந்து வருது இல்லை, அதனால் அமையாது. இதனுடைய எதிர்பக்கமும் 4 5 அமையாது. தொடர்ந்து வர நம்பர் வந்து அதனுடைய எதிர்பக்கமாக அமையாது. இதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. இந்த கணக்கு உங்களுக்கு புரியுதா? அடுத்து பாருங்கள், நாலாவது கொஷினு. இந்த கணக்கு பாருங்கள், இது ஒரு டைப்பு. அதாவது இந்த கொஷின் வந்து கொஞ்சம் வித்தியாசமான கொஷினு. நம்ம என்ன சொன்னோம், 1 அதுக்கு தொடர்ந்து இருந்தால் நம்ம வந்து எதிர்பக்கமாக அமையாது அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த மாதிரி கொஷின் கேட்டாங்க அப்படின்னா கேட்பாங்க கண்டிப்பாக. TNPSCயில் எஸ்ஐ எக்ஸாமில் கேட்கறது வாய்ப்பு உண்டு. ஏன்னா போன வருஷத்தில் 2 வருஷத்தில் வந்து கேட்கவே இல்லை, பகடை கணக்குகள் கேட்கவே இல்லை. கண்டிப்பாக கேட்டுட்டாங்க அப்படின்னா இது மாதிரி கணக்குகள் கேட்கறது வாய்ப்பு உண்டு. ஏன்னா கொஞ்சம் மாடரேட்டான கொஷின் தான் இதுவும். அதனால் இது வந்து நம்ம பார்த்து வச்சுக்கிறது நல்லது தான். அதாவது இது மாதிரி கொஷின் கேட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன சொன்னேன், 1 கப், அதாவது 1ங்க இருக்குன்னா அதனுடைய எதிரெண் வந்து இங்கே பாரு பக்கத்துலேயே 2 இருக்கா, இது வந்து எதிரெண்ணா அமையாது. அப்போது இந்த டைப் கொஷின் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா, இங்கே கட்டம் இருக்குங்களா, இங்கே ஒரு கட்டம் இருக்கா, இந்த ஜாயிண்ட் ஆகிற கட்டம் வந்து எப்பயுமே எதிரெண்ணா அமையாது. இப்போ வந்து 1 அப்படின்னு இருக்கும்போது இங்கே வந்து இப்போ 1ஓடைய எதிர்பக்கம் என்னென்னு அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்க. இங்கே வந்து 1 இருக்கா, இங்கே வந்து இதில் ஜாயிண்ட் ஆகிற கட்டம் என்னது, இதுதான் ஜாயிண்ட் ஆகிற கட்டம். இது இல்லை, இது வந்து இது இதோடய முடிஞ்சிருது, இது வந்து ஜாயிண்ட் ஆகலை. அப்போ இங்கே 1ஓடைய எதிர்பக்கம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 3 வராது, 4 தான் வரும். புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறேன்னு? அதாவது இங்கே இப்போ வந்து இங்கே பாருங்கள், இதனுடைய 3ஓடைய எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்க. 3ஓடைய எதிர்பக்கம் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா இங்கே வந்து 5 வராது. என்ன சொன்னேன், இது வந்து இது ஒரு கட்டம், இது ஒரு கட்டம், இது வேறு கட்டம். அப்போ இந்த ஒரே கட்டத்தில் அமைஞ்சால் எதிர் என்ன அமையாது. நான் என்ன சொன்னேன், தொடர்ந்து வந்தால் எதிர் என்ன அமையாது. இந்த கொஷினுக்கு மட்டும் இந்த கட்டம் வந்து ஜாயிண்ட் ஆகுதோ அந்த கட்டத்தில் வந்து எதிர் என்ன அமையாது. இங்கே ஜாயிண்ட் ஆகாமல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பர் தான் எதிர் என்ன அமையும். அப்போ 3க்கு எதிர் என்ன 6. அப்போ மீதம் என்ன இருக்குது, 2 இருக்குது, 5 இருக்குது. அப்போ 2 5 தான் இதனுடைய எதிர் எண்ணையாக அமையும். உங்களுக்கு புரியுதா? திரும்பி சொல்கிறேன் பாருங்கள்.
ஃபஸ்ட் நம்ம என்ன சொன்னோம்? ஃபஸ்ட் நம்ம வந்து 1க்கு 1, அதாவது இங்கே 1 இருந்துச்சு அப்படின்னா இங்கே, அதாவது இந்த நம்பரை கூட பாருங்கள், இங்கே 1 இருக்கா, இதனுடைய தொடர்ந்து வர நம்பர் தான் 2. இது வந்து எதிரெண்ணா அமையாது. நான் என்ன சொன்னேன்? இது எதிரெண்ணா அமையாது. அதே இந்த இடத்துல 3 அப்படி இருந்துச்சுன்னா இதனுடைய எதிர் என்னது? 1ஓடைய எதிரெண் 3 அமையும். புரியுதுங்களா? அப்போ இங்கே வந்து, ஆனால் இது மாதிரி கொஷின் கேட்கல. இங்கே வந்து இதோடய முடிஞ்சிருச்சு, இங்கே தான் இது அமையுது, அடுத்த கட்டத்துக்கு வந்துருச்சு. அப்போ இந்த மாதிரி கொஷின் கேட்டாங்க அப்படின்னா இந்த கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த கட்டம் இதோட ஜாயிண்ட் ஆகிற கட்டம் வரையும் தான் இதோட எதிரெண்ண அமையும். இங்கே புதுசாக ஒரு கட்டம் வருது பார்த்தீங்களா, அதுதான், அதாவது இங்கே ஜாயிண்ட் ஆகிற கட்டம் தான் இதோட எதிரெண்ண அமையாது. இங்கே புதுசாக வர கட்டம் தான் எதிரெண்ண அமையும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது 1 தான், 1ஓடைய எதிரெண் வந்து 4. இங்கே பாருங்கள், 1ஓடைய எதிரெண் வந்து 4, 3ஓடைய எதிரெண் வந்து 6. புரியுதுங்களா? அடுத்து வந்து மீதம் இருக்கிறது 2 5. இப்போ 2ஓடைய எதிரெண் வந்து 5. இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்டான கொஷின் தான். இது வந்து உங்களுக்கு போட போட கரெக்டாக வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது மாதிரி கொஷின்லாம் கவர்மெண்ட் மெட்டீரியலில் போய் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதில் தான் இந்த மாதிரி கொஷின்லாம் இருக்கும், டீப்பாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்கள் கொஷினை பார்த்துட்டீங்க அப்படின்னா டயஸில் வந்து நீங்கள் டயஸ் இந்த கனச்சதுர கணக்குகள் நீங்கள் எது கேட்டாலும் நீங்கள் வந்து போட்டுருவீங்க. அதனால தான் இந்த மாதிரி கணக்கெலாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்து வந்து அஞ்சாவது கொஷின் பாருங்கள். நம்ம என்ன சொன்னோம்? இப்போ வந்து இந்த கட்டத்தை எடுத்துக்கங்க. அஞ்சாவது கொஷின் பாருங்கள். இந்த கட்டத்தை எடுத்துக்கங்க. இந்த கட்டத்தை எடுத்துக்கும் போது 1உடைய எதிர்பக்கம் என்ன? 3. இந்த கட்டத்தை எடுத்துக்கங்க. 1உடைய 4உடைய எதிர்பக்கம் என்ன? 5. நம்ம என்ன சொன்னோம்? அடுத்து, அதாவது 1க்கு அடுத்து 2 வருது, அதனால் இது எதிர் என்ன அமையாது. 4க்கு அடுத்து 2 வருது, 5க்கு அடுத்து 2 வருது, 3க்கு அடுத்து 2 வருது. அப்போ இந்த 2ன்றது இந்த 2க்கு பேருக்கு வந்து எதிர் என்ன அமையாது. உங்களுக்கு புரியுதில்ல? அப்போ நம்ம என்ன சொன்னோம்? 1 1 1க்கு அப்புறம் தான் அந்த ஒரு நம்பர் இருக்குன்னா அடுத்த நம்பருக்கு அடுத்து நம்பர் மூணாவது நம்பர் வரது தான் உங்களுடைய எதிர் என்ன அமையும். அடுத்து இங்கே ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்களா? ஏவோடைய எதிர் என்னது? ஏவுக்கும் அப்போ இங்கே ஒரு கட்டம் இருக்குன்னு தான் அர்த்தம். ஏ இங்கே ஒரு நம்பர் 1 2. அப்போ ஏவோடைய எதிரெண் வந்து 2. அடுத்து பி உடைய எதிரெண் வந்து 2. அடுத்து டி உடைய எதிரெண் வந்து 2. சி உடைய எதிரெண் வந்து 2. இப்போ புரியுதுங்களா? அதாவது இங்கேயும் ஒரு கட்டம் இருக்கிறது தான் அர்த்தம், இங்கேயும் ஒரு கட்டம் இருக்கிறது தான் அர்த்தம். அப்போ வந்து நம்ம என்ன சொன்னோம்? 1 விட்டு 1 அதுதான் எதிரெண்ணா அமையும் அப்படின்னு நம்ம சொன்னோம். புரிஞ்சுதுங்களா? அடுத்து வந்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். இந்த கட்டம் வந்து பாருங்கள் பாதியாக இருக்குது. இந்த கட்டம் வந்து பாதி பாதியாக இருக்குது. அப்போ இது எப்படி நம்ம வந்து சம் போகிறது அப்படின்னு பார்க்கும்போது இது ஈஸியான சம் தான். இது ஒன்றும் பயங்கரமான ட்விஸ்ட்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இந்த கட்டத்தை மட்டும் பாருங்கள். இந்த கட்டத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ பி சி டி இது மாதிரி எழுதிக்கங்க. இப்போ வந்து நான் என்ன சொன்னேன்? இந்த ஏ இருக்கா, ஏக்கு அடுத்து என்ன பி. அப்போ இது வந்து எதிர் என்ன வந்து அமையாது. ஏவோடைய எதிர் வந்து சி தான் அமையும். அப்போ பி உடைய எதிர் வந்து டி. ஓகேவா? அப்போ ஏ பி ஏ உடைய எதிர்பக்க எண் வந்து சி. அடுத்து பி உடைய எதிரெண் லெட்டர் வந்து டி.
ஓகேவா? மீதம் வந்து என்ன இருக்குது? மீதம் வந்து நமக்கு வந்து இந்த 2 1 2 1 4 3 இருக்கா? 2 1 4 3. இப்போ இது இந்த கொஷின் பாருங்கள். இந்த 2 இருக்குல்ல, இங்கேயும் 1 இருக்குல்ல, இது வந்து எதிரெதிர் பக்கம் கிடையாது, இது ஒரு செட்டு. அதாவது ஏவும் பியும் மாதிரி இது ஒரு செட்டு. அடுத்து 4 3 இது ஒரு செட்டு. இது வந்து எதிரெதிர் பக்கம் கிடையாது, இது வந்து தொடர்ந்து வர நம்பரு. அப்போ இது வந்து எதிரெண்ணா அமையாது. புரியுதுங்களா? இது வந்து எதிரெண்ணா அமையாது. இதுக்கு எதிரெண் இது அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் 2 4 1 3, இதுதான் எதிரெண்ணா அமையும் தவிர 2 1 எதிரெண்ணா அமையாது, 4 3 எதிரெண்ணா அமையாது. இது மாதிரி கொஷின் கேட்பாங்க கண்டிப்பாக. பாருங்கள், 2 1 எதிரெண்ணா அமையாது, 4 3 எதிரெண்ணா அமையாது. திரும்பி ஃபஸ்ட்லேருந்து நான் சொல்லித்தரேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த கட்டத்தை வந்து எடுத்துக்கங்க. இந்த கட்டத்தை எடுத்துக்கும் போது ஏ பி சி டி இது மாதிரி எழுதுங்க. ஒரு பேனா எடுத்து இது மாதிரி எழுதி பாருங்கள். எழுதிட்டு ஏ உடைய எதிர்பக்கம் வந்து சி, பி உடைய எதிர்பக்கம் வந்து டி எழுதிட்டோமா? அடுத்து வந்து திடீர்னு இந்த ரெண்டோடைய எதிர்பக்கம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ரெண்டோட எதிரென்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு இந்த நம்பர் நான் அது எழுதணும், இது எழுதுன மாதிரி எழுதுங்க. 2 1 4 3 இப்படி எழுதிட்டீங்க அப்படின்னு பார்க்கும்போது இதனுடைய எதிர்பக்கம் எண் என்ன? இது வந்து பேர், இது ஒரு கட்டம், இது ஒரு கட்டம். அதாவது ஏபி இருக்கிற மாதிரி இது ஒரு பேர். அப்போ இது ரெண்டோட எதிர்பக்கம் என்ன? 4, ஒன்னோட எதிர்பக்கம் வந்து 3. இப்படி தான் வந்து எதிர் எதிர் பக்கங்கள் அமையும். அதாவது இந்த மாடல் கொஷினுக்கு வந்து இப்படி தான் போடணும். புரிஞ்சிச்சிங்களா? அடுத்து லாஸ்ட் கொஷின், இது வந்து 7வது மாடலு. இதுவும் ஒரு முக்கியமான மாடலு. அதாவது இந்த கட்டத்தில் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த கட்டத்தை மட்டும் பாருங்கள். இந்த கட்டத்தை பார்க்கும்போது இதில் கொஷின் என்னென்னு கேட்குறாங்க அப்படின்னா ரெண்டோட எதிரெண் என்னென்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு எழுதுங்க என்னென்ன நம்பர் இருக்குது. அதாவது ரெண்டோட எதிரெண் கேட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் 4. இதில் பாருங்கள், ரெண்டோட எதிரெண் வந்து 4, அடுத்து ஒன்னோட எதிரெண் வந்து 5, அடுத்து வந்து இங்கே மீதி நம்பர் என்ன இருக்குது? 3 இருக்கா? இந்த 3 வந்து எப்படி அமையும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, என்ன ஒரு நிமிஷம், இந்த 3 வந்து சென்டரில் இருக்கா? இந்த சென்டர் வந்து எந்த நம்பரோடைய எதிரெண்ணா அமையாது. ஆனால் வந்து இதோடைய எதிரெண்ணா அமையும். இதனுடைய எதிரெண்ணா அமையறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அதாவது பாருங்கள், ஓ, இந்த ட்ரையாங்கிள், இந்த கட்டம், இந்த அம்புக்குறி, இது எல்லாமே ஒரு இணை தான். உங்களுக்கு சொல்கிறது புரியுதா? இது எல்லாமே இந்த கட்டத்தில் இருக்கிற மாதிரி தான் இதுவும் எல்லாமே ஒரு இணை தான். இதெல்லாம் தனித்தனியாக, இது தனித்தனியாக கொடுத்துருந்தாலும் இதெல்லாம் ஒரு இணை தான். அப்போ ஓடைய எதிரெண் வந்து 3, இந்த ட்ரையாங்கிளோட எதிரெண் வந்து 3, கட்டத்தோட எதிரெண் வந்து 3, இந்த அம்புக்குறியோட எதிரெண் வந்து 3 தான். புரிஞ்சிச்சிங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலனா கமெண்ட்டில் வந்து புரியல அப்படின்னு சொல்லுங்கள். திரும்பி வந்து நான் வந்து டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், அதில் வந்து நான் சொல்லித்தரேன். ஆடியோ கிளாஸ் மாதிரி நான் சொல்லித்தரேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ வந்து ரீசனிங் வந்து வீடியோ வந்துட்டே இருக்கும். அதாவது நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். Thank you guys.